ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 19 சர்க்கரை 4 3 பூதளம் என்ற பாடலின் விளக்க உரையுடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 4 சர்க்கரை. நாளும் கோளும் நன்மக்களுக்கு நன்மையே செய்யுமாம். அவன் குடியிருக்கும் அறுபடை வீடு அவன் திருவடியின் தியான சிறப்பு கூற கேண்மின். பூதலம் தனிலேயும் அன்புடை மீதலம் தனிலேயும் வண்டரு பூமலர்ந்த உநாதவம் பதனேயம் என்பதுவே தினம் திகழ் பொற்பொரும் அழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிரம்பெழில் ஆதனம் தருமே அணிந்திடு பூடணம் தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்பொடு பொக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை நிதம் உதவாயோ.
மூன்றாக பூதலம் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. பூதலம் தனிலும் பூமியில் நன்கு உடைய மீதளம் தனிலும் மேன்மை தாங்கிய விண்ணுலகிலும் வண்டு ஆறு பூ மலர்ந்தாவு நாதம் வம்பதே. வண்டு மொய்க்காத மலர்கள் போன்றதும் அணிகளால் ஒளி செய்துமான திருவடிகள் மீது நேயமென் பதிவே தினம் திகழ். ஏற்படும் அன்பு அனவரதும் விளங்கும். பொற்பொரும் அழகது கொடுக்குமே பொலிவுறும் அழகை கொடுக்கும். உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே ஓங்கிய புகழை கொடுக்கும். பொய்த்திட விலன்களை அறுக்குமே இரு வினைகளையும் களையும். மிகுந்த சிந்திகள் பெருகுமே உயர்ந்த சிந்திகள் அளிக்குமே. பூரணம் தருமே நிரம்பு எழில் முழுமையை தரும் அழகுடன். ஆதனம் தருமே அணிதொடு பூடணம் தருமே செல்வமும் தரும் ஆபரணங்களையும் தரும். இகத்தினில் வாழ்வது தரும் உடம்போடு இந்த உலகத்தில் இந்த உடலிலேயே நல்ல வாழ்க்கை வாழ்வை தரும். போக்கு அருப்புகழ் அளிக்குமே நல்ல புகழை கொடுக்கும். பிறந்து செந்திரல் தொலைக்குமே ஜனன மரணத்தை அழிக்கும். நிறைந்த முக்தியை இசைக்கும். ஆதலால் கூடி வரும் முக்தியை கொடுக்கும். இதை நித்தம் உதவுவாயோ இதை நீ தினமும் அளித்து உதவி புரிய மாட்டாயா என்ற அழகிய கருத்துக்களை நமக்கு அளித்த ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக வளர்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.